இந்த மாதிரி சம்பவங்களை எல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிலங்க. மக்களை ஏமாத்துறதுக்குன்னு பிஹெச்டிலாம் பண்ணிட்டு வருவாங்க போல். நீலகிரியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பொண்ணை எட்டு நாளைக்கு Digital Arrest அப்படிங்கிற பேரில் வீட்டுக்குள்ளே முடக்கி வைக்கிறாங்க. அதை தாண்டி பதினாறு லட்சம் ரூபா அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஏமாத்தி இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து தப்பே இல்லாத மேலே, ஆனால் அவங்க வந்து ரொம்ப நாள் வந்து கஷ்டப்பட்டு கடைசியாக தான் கேஸ் கொடுக்குறாங்க. அதை தாண்டி இந்த இந்தியாவில் இந்த வருஷம் மட்டும் எவ்வளோ சைபர் கேஸ் பதிவாயிருக்கு, அதில் எவ்வளோ கோடி ரூபா மக்கள் இழந்திருக்காங்க, எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல இந்த லேடி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீலகிரியை சேர்ந்தவங்க. இவங்க வந்து நல்லா படிக்கிறாங்க, ஒரு பட்டதாரி. இவங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் ஐடியில் வேலை கிடைக்கிது. அதனால் கோயம்புத்தூரில் தான் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி நாட்கள்லாம் போகும்போது இவங்களுக்கு கிடைக்கிற ஆஃபர் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம். நீங்கள் வீட்டிலேருந்து வந்து ஒர்க்கை பார்க்கலாம் அப்படின்னு. அதனால் வந்து நீலகிரியில் வந்து இருந்துக்கிட்டு ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாட்கள்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்படி போகும்போது தான் ஒரு கால் வாட்ஸ்அப்பில் வருது. இவங்க வந்து ஏதோ நார்மலாக தெரிஞ்சால்தான் அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறாங்க. எடுத்து பேசினா எத்தாப்புல பேசுகிறவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இது மாதிரி மும்பை கொரியர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், உங்களோட ஆதார் அட்டை பேன் கார்டை வச்சு சைனாவுக்கு பார்சல் போயிருக்கு, அந்த பார்சலு அதில் போதைப் பொருள்லாம் கடத்திருக்கீங்க நீங்கள், அது மட்டும் இல்லாமல் போலி பாஸ்போர்ட் இதெல்லாம் வந்து கடத்திருந்துருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. நான் எதுவும் பண்ணல சார் அப்படிலாம் வந்து இந்த லேடி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அதெல்லாம் சொல்லலை, நீங்கள் கடத்திருக்கீங்க, உங்கள் ஆதார் அட்டை தான் பதிவாயிருக்கு, நாங்கள் வந்து சுங்கத்துறை ஆஃபீஸருக்கு வந்து நாங்கள் வந்து காலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றோங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுங்கத்துறை officer, cyber crime police officer எல்லாருமே வந்து பேசுகிறாங்க, நீங்கள் இது மாதிரி கடத்திட்டீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, உங்களை நாங்கள் வந்து Digital Arrest பண்ணுறோம் அப்படின்னு. இதுக்காக வந்து ஸ்கைப் ஐடி வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்த ஐடி இதில் வந்து வாங்க, வீடியோ கால் பேசுவோம், உங்களை Digital Arrest அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் வந்து லாகின் பண்ணி வீடியோ காலில் கனெக்ட் ஆகிறாங்க. அப்படி கனெக்ட் ஆகும்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி வந்து ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க. வீடியோ காலில் முகத்தையும் காட்டுறாங்க. அது மாதிரி சுங்கத்துறை ஆஃபீஸர் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே இருக்காங்க. தைரியமாக பேசுகிறாங்க, நீங்கள் தான் வந்து இதை மாதிரி ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லேடிக்கு வந்து ஒரே ஒரு டவுட்டு மட்டும்தான். அது என்னென்னா, இந்த ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, கம்பெனி தரப்புலேருந்து ஏதோ ஒரு லேப்டாப்போ வந்து ஏதோ பார்சல் போட்டுருன்னு சொல்லியிருப்பாங்க போல். இது அதுவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இவங்களுக்கு இருந்தது. இது வந்து ஆனால் அது இல்லை, இது இவங்க ஏமாத்துற கும்பல். வீடியோ காலில் பேசிட்டு நீங்கள் சட்ட என்ன ப பண பரிவர்த்தனை ராங்காக வந்து பண்ணிடுறீங்க அப்படிலாம் வந்து பல விஷயங்களை வந்து சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. இந்த லேடி இல்லை சார், நான் எதுவுமே பண்ணல சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கடைசியாக அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் வேறு யார்ட்டையா சொன்னீங்கன்னா இந்த செகண்டை உங்களை கைது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பயந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வீட்டிலேயே வந்து இருக்கிறாங்க. நாட்கள் வந்து போகுது, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, எட்டு நாள் வீட்டிலேயே முடங்கி கிடக்குறாங்க. அவங்க சாப்பிட்றது, ட்ரெஸ் மாற்றுறது அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாமே பெரிய பிரச்சனையாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கும்பல் சொல்லுது, நீங்கள் சட்டவிரோதமாக பணம் அனுப்பியிருக்கீங்க, அதனால இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை எல்லாம் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றுங்க, நாங்கள் அதை வந்து கரெக்டான பணமாக அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிட்டன் அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த லேடி, ஓ அப்படியா, சரி நம்மளுக்கு ரிட்டன் அனுப்பிடுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொடுக்குற அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை மாற்றுறாங்க. எட்டு தடவை பணத்தை மாற்றுறாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா மாற்றலைங்க, பதினாறு லட்சம் ரூபாய்க்கு நெருக்கமாக மாற்றுறாங்க.
இப்படி பதினாறு லட்ச ரூபா மாற்றினோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, நாமத்தை போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ காலு எதையுமே வந்து அடிக்கவே முடியல. இப்படி வந்து என்னடா அது எதுவும் கால்லாம் போக மாட்டேங்குது, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, லேடி குழம்பி போய் ரொம்ப சோகமாக இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காங்க. நாட்கள்லாம் போகுது, இவங்க ரொம்ப சோகமாக இருக்காங்களா. இதை வந்து அவங்க அப்பா அம்மா பார்க்குறாங்க. ஏம்மா சோகமாக இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே தான் அவங்களுக்கு வந்து இந்த சம்பவம்லாம் தெரியுது. சரி கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சைபர் கம்ப்ளைண்ட் வந்து போய் கொடுக்குறாங்க. அங்கே கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் என்ன தெரியுமா சொல்லியிருந்திருக்காங்க, இந்த சம்பவம் நடந்து ஒரு நாளைக்குள்ளே நீங்கள் கேஸை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் பணத்தை உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணியிருந்திருப்போம், நாங்கள் அந்த அக்கௌண்ட்டை முடக்கி பணத்தை எடுத்துருந்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பல நாள் கழித்து கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது செப்டம்பர் மாதங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அக்கௌண்ட்டை முடக்கியாச்சான், ஆனால் அதில் பணம் இருந்தால் தான் அந்த ரெசிப்டை வச்சு கோர்ட்டில் கொண்டு போய் அந்த பணத்தை வாங்குறதுக்கான சிலதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு போலீஸ் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குதான். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே சொன்னால் மேக்ஸிமம் பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த லேடி வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சேமித்து வச்ச பணத்தை ஒரு செகண்டில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. அதை தாண்டி இந்த இந்தியாவில், நம்ம இந்தியாவில் இந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே பதினஞ்சு லட்சம் இணைய வழி மோசடி நடந்துட்டு அப்படின்னு கேஸ் பதிவாயிருக்கு, சைபர் கேஸ் மட்டும். இதில் இந்த லேடி மாதிரி முதல்லேருந்து கேஸே கொடுக்காம இருப்பாங்கல்ல, பணத்தை இழந்துட்டு, அவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இத்தனை கேஸ் பதிவானதில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு மாதத்தில் மட்டும் இந்த வருஷத்தில் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா ஏமாற்றிட்டு போயிருக்காங்க அந்த கும்பல்ஸ். இதில் இரநூறு கோடி ரூபாய் என்னமோ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த முதலீடு பண்ணுறது இந்த மாதிரி ஸ்கேமு, அப்புறம் நூற்றி இருபது கோடி ரூபா இந்த சை என்ன Digital Arrest பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஸ்கேமு, இது மாதிரி பல ரூபத்தில் வந்து பல கோடி ரூபாயை இந்தியா ஃபுல்லாக இந்த கும்பல்கள் வந்து ஏமாத்திருந்துருக்கு. போலீஸ் வந்து ஒரு கும்பலை பிடிச்சாலும் ஒரு கும்பல் ரெண்டு கும்பல் இது மாதிரி இருக்கிறது இல்லை போல், பல கும்பல் வந்து உருவாகியிருக்காங்க போல். இப்படிலாம் வந்து ஸ்கேம் பண்ணலாம், இப்படிலாம் பணத்தை அடிக்கலாம் அப்படின்னு உழைச்சி சம்பாதிக்காமல் இப்படி அசால்ட்டாக பணத்தை அடிச்சுட்டு போகிறாங்க. ஃபோன் வந்ததும் போதும், இவங்களை வந்து கையிலேயே பிடிக்க முடியல. இதை நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணாதீங்க, எவ்வளோ விழிப்புணர்வாக இருந்தாலும் அவங்க தான் பிஹெச்டி பண்ணுறாங்களே, என்ன பண்ணுறது? இப்படி மக்களை வந்து ஏமாற்றிட்டு பணத்தை சுரண்டிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி சம்பவத்தை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்னங்க தோணுது? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.